Hi friends, welcome to sr_ias academy. இந்த வீடியோவில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ஜிஎஸ் கொஷின் பேப்பர், ஓகேவா? வித்தவுட் மேக்ஸ் ஒரு 75 கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா? ரொம்ப சிம்பிளான ஈஸியான கொஷின்ஸ் தான். பட் இது வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷனுக்கும் ஒரு ப்ராக்டிஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த 75 கொஷின்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு கொஷின்ஸும் வாசிச்சுட்டு ஒரு சின்ன கேப் விடுறேன். ஸோ அதில் நீங்கள் திங்க் பண்ணிடுங்க ஆன்சர் என்ன அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு நான் ஆன்சர் சொல்கிறேன். சூப்பராக படிக்கிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார்? ஆன்சர் அயோத்திதாச பண்டிதர். திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் அயோத்திதாச பண்டிதர். வள்ளலார் என பலராலும் அறியப்பட்டவர். வள்ளலார் என பலராலும் அறியப்பட்டவர். ஆன்சர் ராமலிங்க அடிகள். கீழ்கண்ட இணைகளில் எது தவறானது? பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பதிற்றுப்பத்து 8 சேர மன்னர்கள் குறித்து பேசுகிறது. மதுரை காஞ்சி முதுகுடுமி பெருவழுதி பற்றி குறிப்பிடுகிறது. திருவஞ்சைக்களம் கரிகால சோழனை பற்றி கூறுகிறது. எது தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் டி 4 மட்டும். கீழ்காண்பவற்றை சரியாக பொருத்துக. உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம். உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம் 2002. தேசிய பசுமை தீர்ப்பாயங்கள் 2010. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. Answer option A 3241. ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கிய அறிகுறி. ஆன்சர் இரத்த சோகை. தமிழ்நாடு அரசால் சிறப்பாக செயல்படும் நூலகர்களை பெருமைப்படுத்துவதற்காக டேஷ் விருது வழங்கப்படுகிறது. Answer doctor SR Ranganathan. பொறுத்துக. ஐந்தாண்டு திட்டங்கள், மாதிரிகள் அல்லது நோக்கங்கள். இரண்டாவது திட்டம் மஹலனோபிஸ். முதல் திட்டம் ஹெராட் டோமர். ஒன்பதாவது திட்டம் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. மூன்றாவது திட்டம் காட்கில் திட்டம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2134. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்?
உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் ரிப்பன் பிரபு. இந்தியாவில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இந்தியாவில் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1986. இந்தியாவில் எந்த பகுதியில் அல்பைன் காடுகள் பெருமளவில் இருக்கின்றன? இந்தியாவில் எந்த பகுதியில் அல்பைன் காடுகள் பெருமளவில் இருக்கின்றன? ஆன்சர் கிழக்கு இமயமலை. இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களைச் சார்ந்த கூறுகள் தன் கல்லறையில் இடம்பெற வேண்டுமென வலியுறுத்தியவர்? இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களைச் சார்ந்த கூறுகள் தன் கல்லறையில் இடம்பெற வேண்டுமென வலியுறுத்தியவர் அக்பர். இந்தியாவில் அமைந்துள்ள சீக்கியர்களின் புகழ்பெற்ற யாத்திரை தலம்? இந்தியாவில் அமைந்துள்ள சீக்கியர்களின் புகழ்பெற்ற யாத்திரை தலம் அமிர்தசரஸ். சோழ அரசின் மூத்த மகன் டேஷ் என அழைக்கப்படுகிறார். சோழ அரசின் மூத்த மகன் டேஷ் என அழைக்கப்படுகிறார். யுவராஜன். டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரச மரபு? டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரச மரபு லோடி மரபு. எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கின்றது? எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கின்றது? அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 51. ஒன்றிய அரசாங்கம் எந்த ஆண்டு நீதியரசர் RS Sarkaria தலைமையில் ஆணையம் அமைத்தது? ஒன்றிய அரசாங்கம் எந்த ஆண்டு நீதியரசர் RS Sarkaria தலைமையில் ஆணையம் அமைத்தது? 1983. 2005 தகவல் அறியும் உரிமை சட்டப்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு என்ன? 2005 தகவல் அறியும் உரிமை சட்டப்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு என்ன? 30 நாட்கள். மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யார்? மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யார்?
ஆளுநர். ஜிஎஸ்டியின் உள்ளடக்கங்கள் எத்தனை? ஜிஎஸ்டியின் உள்ளடக்கங்கள் எத்தனை? 3. பின்வருவனவற்றுள் எது இந்தியாவில் அதிகமானோர் செய்யும் தொழில்? இந்தியாவில் அதிகமானோர் செய்யும் தொழில் வேளாண்மை. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் சரக்கு மற்றும் சேவை வரியை ஜிஎஸ்டி நடைமுறைப்படுத்திய நாடு? 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் சரக்கு மற்றும் சேவை வரியை நடைமுறைப்படுத்திய நாடு பிரான்ஸ். 2015-16ஆம் ஆண்டின் நிதி ஆயோக் அறிக்கையின்படி துவக்கநிலை நிகர மாணவர் சேர்க்கை வீதத்தின் அடிப்படையில் முதலிடம் வகிக்கும் மாநிலம்? துவக்கநிலை நிகர மாணவர் சேர்க்கை விகிதத்தின் அடிப்படையில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் 2015-16 தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி டேஷ் ஆவார். தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை எப்போது தொடங்கினார்? வ.உ. சிதம்பரம் பிள்ளை சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை எப்போது தொடங்கினார்? 1906. தீங்கு செய்பவரை தண்டிப்பதற்கு உரிய வழியாக வள்ளுவர் எதனை சுட்டுகிறார்? தீங்கு செய்பவரை தண்டிப்பதற்கு உரிய வழியாக வள்ளுவர் எதனை சுட்டுகிறார்? அவருக்கு நன்மை செய்தல். சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாதவரின் நட்பை வள்ளுவர் எவ்வாறு சுட்டுகின்றார்? சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாதவரின் நட்பை வள்ளுவர் எவ்வாறு சுட்டுகிறார்? கனவிலும் துன்பம் தரும். புண் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகின்றார்? புண் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகின்றார்? புலால். அறம் பெருகும் வழி என திருவள்ளுவர் எதனை கூறுகின்றார்? அறம் பெருகும் வழி என்று திருவள்ளுவர் எதனை கூறுகின்றார்? இனிய சொற்களை கூறுதல். உடலில் கலந்துள்ள பஞ்சபூதங்களும் யாரை பார்த்து சிரிக்கும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? உடலில் கலந்துள்ள பஞ்சபூதங்களும் யாரை பார்த்து சிரிக்கும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? வஞ்ச மனத்தான். காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு யாது? காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு யாது? நுரையீரல்.
கீழ்கண்டவற்றுள் அமிலத்தை குறித்த சரியான கூற்று அல்லது கூற்றுகள் எது எவை? அமிலங்கள் H+ அயனிகளை தருகிறது. அமிலங்கள் நீர்க்கரைசலில் H+ அயனிகளை தருகிறது. அனைத்து அமிலங்களும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பதிலீடு செய்யப்படக்கூடிய ஹைட்ரஜன் அணுக்களை கொண்டவை. அமிலங்கள் நீர்க்கரைசலில் H+ அயனிகளை தருகிறது. அனைத்து அமிலங்களும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பதிலீடு செய்யப்படக்கூடிய ஹைட்ரஜன் அணுக்களை கொண்டவை. 2 மற்றும் 3 மட்டுமே. டேஷ் குறைக்கவும் சாலையுடனான தொடுபரப்பை அதிகரிக்கவும் கனரக சரக்கு வாகனங்கள் அதிக எண்ணிக்கையிலான சக்கரங்களை கொண்டுள்ளன. டேஷ் குறைக்கவும் சாலையுடனான தொடுபரப்பை அதிகரிக்கவும் கனரக சரக்கு வாகனங்கள் அதிக எண்ணிக்கையிலான சக்கரங்களை கொண்டுள்ளன. அழுத்தத்தை குறைக்கவும். நியூட்டன் மீட்டர் என்ற SI அலகு கீழ்கண்டவற்றுள் எவற்றிற்கு பொருந்தும்? நியூட்டன் மீட்டர் என்ற SI அலகு எவற்றிற்கு பொருந்தும்? இரட்டையின் திருப்புத்திறன். செல்லாத பணம் என்ற நாவலுக்காக 2020ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? செல்லாத பணம் என்ற நாவலுக்காக 2020ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? இமயம். 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவினால் உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பாக நிறுவப்பட்ட குழு எது? 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவினால் உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பாக நிறுவப்பட்ட குழு எது? GVK Rao குழு. இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு மறைமுக வரிகளுக்கு மாற்றாக கொண்டு 2017இல் வரப்பட்ட புதிய வரி எது? இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு மறைமுக வரிகளுக்கு மாற்றாக கொண்டு 2017இல் வரப்பட்ட புதிய வரி எது? சரக்கு மற்றும் சேவை வரி. 2021இல் அதிக மனித வளர்ச்சி குறியீட்டை கொண்ட நாடு. 2021இல் அதிக மனித வளர்ச்சி குறியீட்டை கொண்ட நாடு நார்வே. சங்க காலம் என்பது டேஷ் உலோக காலத்தோடு தொடர்புடையது. சங்க காலம் என்பது டேஷ் உலோக காலத்தோடு தொடர்புடையது. இரும்பு. வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் எப்போது நிறுவப்பட்டது? வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் எப்போது நிறுவப்பட்டது? 1865.
1891இல் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர். 1891இல் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் ஜி. சுப்பிரமணியம். தமிழக மக்கள் 6ஆம் நூற்றாண்டிலிருந்தே எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் டேஷ் இடத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தமிழக மக்கள் 6ஆம் நூற்றாண்டிலிருந்தே எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் டேஷ் இடத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கீழடி. இந்தியாவில் பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர். இந்தியாவில் பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் MS Swaminathan. முக்கிய நகர்ப்புற ஒருங்கிணைப்பு உள்ள மாவட்டங்கள். முக்கிய நகர்ப்புற ஒருங்கிணைப்பு உள்ள மாவட்டங்கள் கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி. கோயம்புத்தூர், மதுரை மற்றும் திருச்சிராப்பள்ளி. பின் வருவனவற்றில் லூகோடர்மா அல்லது வெண்ணோய் பற்றிய உண்மை கருத்து எவை? இது ஒரு தொற்றாத நோய். இது தோல் நிறமி இழப்பை ஏற்படுத்தும் ஒரு தோல் நோய். இந்நோய்க்கு சிகிச்சை அளிக்க முடியாது. இது ஒரு தொற்றாத நோய். இது தோல் நிறமி இழப்பை ஏற்படுத்தும் ஒரு தோல் நோய். இந்நோய்க்கு சிகிச்சை அளிக்க முடியாது. லூகோடர்மா வெண்ணோய். 1, 2, 3. பின் வருவனவற்றுள் எது நீர்வள பாதுகாப்பு முறை அல்ல? பின் வருவனவற்றுள் எது நீர்வள பாதுகாப்பு முறை அல்ல? காடுகளின் பரப்பளவை குறைத்தல். தமிழ்நாட்டில் கல்வியறிவு விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் கல்வியறிவு விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் கன்னியாகுமரி. இந்தியாவில் தாமிரப்படிவு அதிகமுள்ள மாநிலம். இந்தியாவில் தாமிரப்படிவு அதிகமுள்ள மாநிலம் ராஜஸ்தான். மான்சூன் என்ற சொல் டேஸ் மொழிச்சொல்லிலிருந்து பெறப்பட்டது. மான்சூன் என்ற சொல் அரபி மொழிச்சொல்லிலிருந்து பெறப்பட்டது. பாண்டிய அரசு செல்வ செழிப்புமிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என புகழ்ந்து கூறிய அறிஞர் டேஷ் ஆவார். பாண்டிய அரசு செல்வ செழிப்புமிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என புகழ்ந்து கூறிய அறிஞர் மார்க்கோ போலோ ஆவார். பழமையான திராவிட மொழி டேஷ் ஆகும். பழமையான திராவிட மொழி தமிழாகும். சிந்து சமவெளி நாகரிக மக்களின் முதன்மையான தொழில் எது? சிந்து சமவெளி நாகரிக மக்களின் முதன்மையான தொழில் விவசாயம்.
கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமையை பெறும் வழி அல்ல? கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமையை பெறும் வழி அல்ல? சொத்துரிமை பெறுவதன் மூலம். எந்த சட்டத்திருத்த சட்டம் இந்திய குறு அரசியலமைப்பு என அழைக்கப்படுகிறது? எந்த சட்ட திருத்த சட்டம் இந்திய குறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது? 42வது சட்ட திருத்த சட்டம். லோக் ஆயுக்தா உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார்? லோக் ஆயுக்தா உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் மாநில ஆளுநர். மின் ஆளுகை நீதிமன்றங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? மின் ஆளுகை நீதிமன்றங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 2005. 1960-61 7 மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்ட முன்னோடி திட்டம் என்ற புதிய தொழில்நுட்பம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? 1960-61 7 மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்ட முன்னோடி திட்டம் என்ற புதிய தொழில்நுட்பம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? அதிக விளைச்சல் தரும் ரகங்களை உற்பத்தி செய்வதற்கான திட்டம். இந்திய அரசியலமைப்பில் அதிகாரங்களின் பிரிவில் 7வது அட்டவணையில் குறிப்பிடப்பட்ட மத்திய பட்டியலில் எத்தனை இனங்கள் உள்ளன? இந்திய அரசியலமைப்பில் அதிகாரங்களின் பிரிவில் 7வது அட்டவணையில் குறிப்பிடப்பட்ட மத்திய பட்டியலில் எத்தனை இனங்கள் உள்ளன? 100. கீழ்கண்டவற்றில் மாறுபட்ட வரி எது? கீழ்கண்டவற்றில் மாறுபட்ட வரி எது? முத்திரைத்தாள் வரி. 1940ஆம் ஆண்டு காமராசர் வார்தா சென்று சந்தித்தது. 1940ஆம் ஆண்டு காமராசர் வார்தா சென்று சந்தித்தது காந்திஜி. சரியான விடையை தேர்வு செய்க. சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தவர் டேஷ் ஆவார். சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் ராஜாஜி ஆவார். டாக்டர் BR அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. டாக்டர் BR அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1990. எந்த காங்கிரஸ் அமர்வில் முழு சுதந்திரத்தை பூர்ண ஸ்வராஜ் தனது குறிக்கோளாக அறிவித்தது? எந்த காங்கிரஸ் அமர்வில் முழு சுதந்திரத்தை பூர்ண ஸ்வராஜ் தனது குறிக்கோளாக அறிவித்தது? 1929 லாகூர் அமர்வு. நீதி நெறியுடன் மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளரை வள்ளுவர் எவ்வாறு அழைக்கிறார்? நீதி நெறியுடன் மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளரை வள்ளுவர் எவ்வாறு அழைக்கிறார்? மக்கட்கு இறை.
ஒருவரின் நகைக்கும் உவகைக்கும் பகையாக இருப்பது எது என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? ஒருவரின் நகைக்கும் உவகைக்கும் பகையாக இருப்பது எது என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? சினம். பிறனில் விழைவானிடத்து எவை நான்கு நீங்காது இருக்கும்? பிறனில் விழைவானிடத்து எவை நான்கு நீங்காதிருக்கும்? பகை, பாவம், அச்சம், பழி. பிறரால் விரும்பப்படாதவன் செல்வத்தை திருவள்ளுவர் எதற்கு ஒப்பாக கூறுகின்றார்? பிறரால் விரும்பப்படாதவன் செல்வத்தை திருவள்ளுவர் எதற்கு ஒப்பாக கூறுகின்றார்? ஊர் நடுவில் நச்சுமரம் பழுத்தது போன்றது. கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் டேஷ் ஆகும். கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் சைட்டோபிளாசம் ஆகும். பாலூட்டிகளின் தனித்தன்மை டேஷ் ஆகும். பாலூட்டிகளின் தனித்தன்மை தாய் சேய் இணைப்பு திசு ஆகும். 3:1 என்ற விகிதாச்சாரத்தில் உள்ள அடர் அமிலங்கள் டேஷ் தங்கத்தை சுத்தம் செய்யவும் சுத்திகரிக்கவும் பயன்படுகிறது. 3:1 என்ற விகிதாச்சாரத்தில் உள்ள அடர் அமிலங்கள் HCl மற்றும் HNO3 தங்கத்தை சுத்தம் செய்யவும் சுத்திகரிக்கவும் பயன்படுகிறது. கரித்தாரிலிருந்து கிடைக்கும் எந்த பொருள் அந்து பூச்சி மற்றும் பிற பூச்சிகளை ஒழிப்பதற்கு பயன்படுகிறது? கரித்தாரிலிருந்து கிடைக்கும் எந்த பொருள் அந்து பூச்சி மற்றும் பிற பூச்சிகளை ஒழிப்பதற்கு பயன்படுகிறது? நாப்தலின். கீழ்காணும் அலகுகளில் வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு எது? கீழ்காணும் அலகுகளில் வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு எது? கெல்வின். பின்வரும் நதிகளில் எது தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்று? பின்வரும் நதிகளில் எது தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்று? கோதாவரி. கீழ்கண்டவற்றுள் இஸ்ரோவின் எந்த திட்டம் மனிதர்களை விண்வெளிக்கு குறைந்த சுற்றுப்பாதையில் அழைத்து செல்வதை நோக்கமாக கொண்டுள்ளது? கீழ்கண்டவற்றுள் இஸ்ரோவின் எந்த திட்டம் மனிதர்களை விண்வெளிக்கு குறைந்த சுற்றுப்பாதையில் அழைத்து செல்வதை நோக்கமாக கொண்டுள்ளது? ககன்யான். பேரிடர் மேலாண்மை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? பேரிடர் மேலாண்மை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 2005. தமிழ்நாடு அரசின் சமுதாய நலனுக்காக ஆற்றிய சேவைக்கு சிறந்த மூன்றாம் பாலினத்தவர் விருது பெற்றவர். தமிழ்நாடு அரசின் சமுதாய நலனுக்காக ஆற்றிய சேவைக்கு சிறந்த மூன்றாம் பாலினத்தவர் விருது பெற்றவர் கிரேஷ் பானு. 75 கொஷின்ஸ் சூப்பராக பார்த்து முடிச்சிருக்கோம். ரொம்ப சிம்பிளான ஈஸியான கொஷின்ஸ் தான். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.